எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு, எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. ஓ, பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். என் இயேசு என்னோடு இருப்பதினால், என் இயேசு நம்மோடு இருப்பதினால். காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். தம்பி, எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டோம், நாங்கள் பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், நாங்கள் பயப்பட மாட்டோம். எங்கள் இயேசு எங்களோடு இருப்பதினால், இயேசு நம்மோடு இருப்பதினால், இயேசு நம்மோடு இருப்பதினால், இயேசு என்னோடு இருப்பதினால். ஓ, பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு நம்மோடு இருப்பதினால், இயேசு உங்களோடு இருப்பதினால். அல்லேலூயா, அல்லேலூயா. நேற்று ராத்திரி நான் ஒரு யூடியூப்ல ஒரு நியூஸை பார்த்தேன். நம்முடைய இனத்தை சேர்ந்த ஒரு சகோதரன் ரட்சிக்கப்பட்டு இயேசுவுக்காக வாழ்ந்ததை நான் அதை பார்த்தேன். அதை யூடியூப்ல பார்த்தேன். அவர் பார்க்கும்போது ஒரு பைத்தியக்காரமா இருந்தாரு. அவர் பேசுறாரு பாருங்க, என் மகன் ஒரு பெரிய அதிகாரி, இன்னொரு மகன் சர்ச் பாஸ்டர். எனக்கு கர்த்தர் எங்களை உயர்த்தி இருக்கிறார். ஒரு காலத்தில் நாங்கள் கீழானவர்களை நோக்கி கொண்டிருந்தோம். இன்றைக்கு ஆண்டவரை நாங்கள் பிடித்துக் கொண்டோம். இயேசு எங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை கீழான நிலைமையில இருக்கலாம். இயேசு உங்களை மேலான நிலைமையில பார்க்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்க அற்பமானவர்கள் இல்ல, நீங்க சாதாரணமான மனிதர்கள் இல்ல, இயேசுவின் பிள்ளைகள். அல்லேலூயா. இயேசுவின் பிள்ளைகள். நான் சாதாரணமான மனுஷன் இல்ல, ஏசப்பா என்னோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு சென்னை பட்டணத்திலிருந்து ஈசிஆர் ரூட்ல இருந்து ரொம்ப தூரத்திலிருந்து பாஸ்டர், அருமையான ரொம்ப நல்ல மியூசிக் டைரக்டர், ஒரு நல்ல அவருடைய கீபோர்ட்லாம் ஒரு நாள் கொண்டு வர போறாரு, பேடெல்லாம் கொண்டு வர போறாரு. வாமா, சீக்கிரம் வாமா. நல்ல தேவ செய்தியை கொடுக்கிற ஒரு நல்ல தேவ மனுஷன் இன்னைக்கு நமக்கு வந்தது பெரிய கிருபை. ஹல்லேலூயா. ஒரு பணத்தை இழந்து, டைம் இழந்து, நேரத்தை 1 மணி நேரம் அவரை நிக்க வச்சிட்டோம். பாவங்க, கூட்டு வரக்கு ஆள் இல்ல. நாங்க இன்னொரு இடத்துல ஜெபத்தை நடத்திட்டு வரோம். பொறுமையா இருந்து இந்த வார்த்தை கேட்க வந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் வார்த்தை கொடுக்க வந்திருக்கிறார். உங்களை பார்க்க வந்திருக்கிறார். உங்களோடு கூட ஒரு அன்பாய் நீங்க எல்லாம், நீங்க வேற யாரும் இல்ல, என்னோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள். அல்லேலூயா. நீங்க யாருமே இல்லம்மா, நம்மளாம் ஒரே குடும்பம். அல்லேலூயா. இயேசு அப்படிப்பட்டவர், இயேசு அன்புள்ளவர். அப்படிப்பட்ட அன்புள்ள தேவனை நம்பி வந்திருக்கிறோம். அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம், அவரை உயர்த்த வந்திருக்கிறோம், அவரை பார்க்க வந்திருக்கிறோம். அப்படியே கண்களை மூடுங்க. ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு ஐயாவுடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தை கொடுப்பார்கள். அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்துங்களே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. சிங்காசனத்தினில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே. கரங்களை அசைத்து பாடுவோம். சிங்காசனத்தினில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே. கரங்களை அசைத்து ஆராதனை உமக்கே ஆராதனை. கரங்களை அசைத்து பாடுவோம். ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க நாமம் மாத்திரம் இந்த இடத்துல மகிமைப்பட வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் அற்பமா இருக்கோம் என்று சொல்லி எங்களை சிலர் கேலி கிண்டல் பண்ணலாம், எங்களை சிலர் பரியாசம் பண்ணலாம், எங்களை உதைத்து தள்ளலாம், எங்களை ஆண்டவரே வெறுக்கலாம், ஓ எங்களை விட்டு ஓடலாம் ஆண்டவரே. மனிதர் கைவிட்டாலும் ஓ எங்களை பார்த்து அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், கேவலப்படுத்தலாம். ஆனா எங்கள் ஆண்டவர் ஓ தாய் தன் பிள்ளைகளை சேர்ப்பது போல, ஓ தாய் தன் கோழி குஞ்சுகளை எப்படி தன் செட்டையில் அந்த நிழலிலே மூடிக்கொள்வதோ, அதே போல எங்க ஆண்டவர் உம்முடைய செட்டையின் நிழலிலே ஒரே கொடைக்குள்ளாக, ஒரே கூடாரத்துக்குள்ளாக, ஒரே பரிசுத்தத்துக்குள்ளாக என்னை இணைத்து வைத்திருக்கிறீர். இந்த இணைப்புக்காக நன்றி அப்பா, இந்த இணைப்புக்காக நன்றி ஆண்டவரே. இந்த இடத்திற்கு ஜெபிக்க வந்த ஒருவரை நீ கைவிடக்கூடாது, ஒருவரை மறக்க கூடாது, ஒருவரை விட்டு விலகக்கூடாது. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், மரண பரியந்தம் உன்னை நடத்துவேன், உன்னை காத்துக் கொள்வேன். எல்லா சத்துருடைய போராட்டத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, அவமானத்திலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை காத்துக் கொள்ளுவேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். ஹல்லேலூயா. அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருபோதும் கைவிடா ஒரு நாள்.